Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா நம்ம விஷயத்துக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்குலாம் ஒரு சின்ன அப்டேட். ஸோ பாஷா படம் ரிலீஸ் ஆகி 29 வருஷம் ஆகுது. ஸோ 29 இயர்ஸ் ஆஃப் பாஷா அப்படின்ற ஹேஷ்டாக் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ட்ரெண்டிங் ஆகின்னு இருக்கு. ஸோ 29 வருஷத்துக்கு முன்னாடி 1995ல இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது எப்படி அந்த அட்மாஸ்பியர் இருந்திருக்கும் தேட்டரில், நம்ம ஜெயிலர்லாம் எப்படி நம்ம இங்கே வந்து ஒரு பெரிய ஒரு கொண்டாட்டமாக கொண்டாடி இருந்தோம். ஆனால் அந்த டைமில் அது எப்படி இருந்திருக்குன்றது யோகிக்கவே முடியல. அந்த அளவுக்கு பிரமிப்பாக இருக்குது. இன்றைக்கும் அந்த படம் டிவியில் போட்டாங்கனாக்கா டிஆர்பியில் வந்து பட்டை கிளப்பின்னு இருக்குங்க. ஸோ அடுத்த வருஷம்லாம் இது வந்து ஒரு பெரிய ஒரு செலிப்ரேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன், 30 இயர்ஸ் ஆஃப் பாஷான்றது. ஸோ விஷயத்துக்கு வரும். பாண்டிச்சேரியில் அங்கே இருக்கக்கூடிய பழைய துறைமுகத்துக்கிட்ட வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங் நடந்துருக்கு. அதாவது தேங்காய் திட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா அந்த சீஷோர் ஓரமாக இருக்கக்கூடிய பழைய துறைமுகம் இருக்கக்கூடிய இடத்துல தான் இந்த படத்தோட ஷூட்டிங் நேற்றுலேருந்து நடந்துருக்கு. தலைவர் கலந்துன்னு இருக்காரு. நேற்றுக்கே ஒரு வீடியோ ரிலீஸ் ஆயிருந்தது, நம்மளும் அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ தாறுமாறாக பார்த்தீங்கன்னாக்கா அது வைரலாக போயிருந்தது. ஸோ ரெண்டாவது நாள் இன்னைக்கு மீண்டும் அங்கே ஷூட்டிங் நடத்துகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சோன்னே மக்கள் வெள்ளம் பார்த்தீங்கன்னாக்கா கூடிடுச்சு. கட்டுக்கடங்காத கூட்டம். அதாவது சாரா சாரையாக வந்து ரசிகர் வர ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. அதுவும் பார்த்தீங்கன்னா அது பெரிய ஓப்பன் ஏரியா அது. ஸோ அதனால் எவ்வளோ கூட்டம் வந்தாலும் தாங்குன்ற அளவுக்கு அது பெரிய இடம், அந்த கிரவுண்டுமே இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக வந்துட்டாங்க. மதியானத்துலேருந்து ஃபுல்லாக நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒரு வீடியோ மீண்டும் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக இருக்குது. இன்னைக்கு ஈவினிங் வந்திருக்க ஒரு வீடியோ அது. அதில் அவங்க பார்த்தாலே தெரியும், தலைவர் கேரவன் விட்டு இறங்கி வந்தோடனே அவ்வளோ பேர் வந்து கூட்டிட்டாங்க. ஸோ போலீஸால் கண்ட்ரோலே பண்ண முடியல. அன்ஸ்டாப்பபிளாக பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் வந்து அவர் மேலே அன்பை பொழியிறாங்க. எல்லாம் தலைவா தலைவான்னு சொல்லிட்டு கத்துறது. சின்ன சின்ன பசங்க யூனிஃபார்ம், ஸ்கூல் யூனிஃபார்மோட வந்து நின்றுட்டு அவங்க அப்பா அம்மா கூட நின்று அவங்க அப்பா அம்மா வந்து தோப்பார் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு கை காட்டி பார்க்கறதெல்லாம் வந்து கண்கொள்ளா காட்சியாக தான் இருக்கு. ஸோ வேற லெவலில் பார்த்தீங்கன்னாக்கா மீண்டும் அந்த வீடியோ வந்து வைரலாக இருக்குங்க. தலைவர் ஆஃப் ஸ்க்ரீன்லேயும் சரி ஆன் ஸ்க்ரீன்லேயும் சரி எப்போதுமே நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குஷிப்படுத்துறதோ நம்மளை வந்து ஒரு பூரிப்படை வைக்கிறதுலையோ பார்த்தீங்கன்னா தவறுனதே கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.